மங்கள குணநலன்களை பெற்றவர், கோசலையின் மைந்தன், தசரதின் புத்திரன், இப்படி உலகின் பல பெருமைகளை பெற்றவன் ராமச்சந்திரமூர்த்தி. ராமனினுடைய சிறப்பை வால்மீகி முனிவர் கதையாக காப்பியமாக படைக்க வேண்டும் என்று படைத்ததுதான் ராமநாமத்தின் பெருமையை பேசக்கூடிய ராமாயணம் என்று முடிப்பார். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, அற்புதமான காலை வேளை, பரபரப்போடு பயணிக்க வேண்டிய இந்த பொழுதில் இதயம் இளைப்பாறுவதற்காக எடுத்தண்ணி திட்டமிட்ட நிகழ்வுதான் arul neram. அந்த அருள் நேரத்தின் ஒரு பகுதி anandha arambam. அது செவிக்கும் சிந்தைக்கும் விருந்து தரக்கூடிய நிகழ்வு. அதிலே பரந்தாமன் பரம்பொருள், இந்த மண்ணுலகை ஆட வந்த நாராயணனுடைய பெருமை பேசக்கூடிய விஷ்ணு சகசரநாமத்தினுடைய சிறப்புகளை பெருமைகளை அவ்வப்போது சிந்தித்து வருகின்றோம். கம்பன் ராமனை எப்படி சொல்கின்றான்? எவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனியந்த உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரைக்கு போரில் மடைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால்வண்ணம் எங்கு கண்டேன், மையோ மரகதமோ மறிகடலோ மறைமுகளோ ஐயோ என்று வர்ணித்த இடங்களெல்லாம் பார்க்கின்றோம். விஷ்ணு சகசரநாமத்தில் எம்பெருமான் நாராயணனுடைய பெருமை பேசக்கூடிய இந்த நாமத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது நாமம் பிரார்த்தையே. நம்ம அதை சொல்லும்போது எப்படி சொல்கிறோம்? பிரார்த்தையே நமோ நமக அப்படின்னா என்ன? மிக உயர்ந்த குணங்களை தன்னிடத்திலே கொண்டவன். இந்த ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் முடித்த செய்தி உங்களுக்கு தெரியும். பட்டாபிஷேகம் முடிந்து ராமராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார் ராமர். தமசா தமசா என்கின்ற ஒரு நதிக்கரை, அந்த நதிக்கரையில் வால்மீக முனிவர் ஆசிரமம் அமைத்து இருக்கின்றார். அந்த தமசா நதிக்கரையின் வால்மீக முனிவருடைய ஆசிரமத்திற்கு நாராயணனுடைய பரமபக்தர், குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய naradhar நமோ நமோ என்று சொல்லிக் கொண்டு வருகின்றார். வால்மீகி முனிவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, குரு வந்திருக்கிறாரே என்று. வால்மீகி ஒரே ஒரு ஐயம், இந்த மண்ணுலகில் பூமியில் ஆனந்தமான மனநிலை கொண்டு அற்புதமான மனம் படைத்து யார் வாழ்கின்றார்கள் என்று அவருக்கு தெரியாதா ராமன்தான் என்று தெரிந்தாலும் குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லையே என்று naradhar வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பூவுலகில் மண்ணுலகில் அனைத்து மங்கள சிறப்புகளையும் பெற்ற மனிதர் யார் என்று கேட்க naradhar சொல்லக்கூடிய விடை நயம்பட இருக்கும்.
ராமனுடைய நல்லாட்சி பற்றி வால்மீகிக்கு தெரிந்தாலும் கூட அந்த குரு வாயிலாக சொல்கின்றார். சூரிய குலத்தில் அவதரித்தவர், மங்கள குணநலன்களை பெற்றவர், கோசலையின் மைந்தன், தசரதின் புத்திரன், இப்படி உலகின் பல பெருமைகளை பெற்றவன் ராமச்சந்திரமூர்த்தி. அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? யார்? naradhar. இந்த கடல் இருக்கிறதே கடல், அது தனக்குள்ளே முத்து, பவடம், ரத்தினம், மாணிக்கம் என்று எல்லா விஷயங்களையும் வைத்துக் கொள்ளும், ஒருபோதும் வெளியில் காட்டிக்கொள்ளாது கடல். அதுபோல இந்த ராமபிரான் உலகத்தில் எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடாது என்கின்ற எண்ணத்தோடு பொதிந்திருப்பவன். துக்கம் வந்தால் எப்படி தெரியுமா? அவன் மலைபோல் பொறுமையாக இருப்பான். வீரம் வந்தால் திருமாலாக அவதரிப்பான். மகிழ்ச்சியில் அமிர்தம் போன்று நிலவு போன்று எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்பான். துன்பம் தீர்க்க ஊழிக்காலத்து நெருப்பு போல பிறரை அடித்து மக்களை காப்பான். இப்படி குணநலன்களை பெற்றவன்தான் நடையில் நின்றிய நாயகன் raman. அந்த ராமனினுடைய சிறப்பை வால்மீகி முனிவர் கதையாக காப்பியமாக படைக்க வேண்டும் என்று படைத்ததுதான் ராமநாமத்தின் பெருமையை பேசக்கூடிய ராமாயணம் என்று முடிப்பார். பிரார்த்தி பா உயர்ந்த குணம், ரிதி ரிதி அப்படின்னா நிறைந்திருத்தல். அப்படி உயர்ந்த குணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ராமனுடைய திருநாமத்தை சகஸ்ர நாமத்தில், விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் முப்பத்தி ஒன்பதாவது திருநாமத்தில் சொல்ல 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 என்ன கிடைக்கும்? உள்ளமும் இல்லத்திலும் ஆனந்தம் நிறைந்திருக்கும். மீண்டும் இது போன்ற சுவைமிகு செய்திகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.